எழுத்தாளன்ற முறையிலையும் ஒரு இன்னைக்கு எழுத்தாளர் சொல்லக்கூடியவங்களாம் மனிதர்களாக இல்லாமல் ஒரு ஜாதி பின்னாடியும் மதம் பின்னாடியும் இனம் குழுக்கள் சார்ந்தும் இன்னைக்கு தமிழ்நாட்டில் பேசக்கூடிய நவீன எழுத்தாளர்கள்லாம் அப்படி போயிட்டு இருக்கும்போது இதுக்கெல்லாம் அப்பால் பட்டு மனுஷனாக இருக்கிறதுக்கான விஷயத்த வந்து கடைசி வரைக்கும் மனிதனாக, அது மட்டும் இல்லாமல் புகழ் வெளிச்சத்துக்கோ பேர் வெளிச்சத்துக்கோ இந்த பரிசுகளுக்கோ பாராட்டுகளுக்கோ எந்த வகையிலும் உடன்பாடு இல்லாதவராகவும், ஆனால் தன் எதற்காக எழுதுகிறோம் என்பது பற்றியும் தன்னுடைய எழுத்து படிக்கப்பட வேண்டும். ஏன்னா எழுதுவது வந்து படிக்கப்படுவதற்காக தான், அது போய் சேரணும் என்பதில் வந்து சார்வாகன் முக்கியமான ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது, படிக்கப்படணும் அப்படின்றதுனால இவர் சொன்ன மாதிரி இந்த முப்பது நாட்களில் சா சாரணி வேதா கிட்ட சொல்கிற விஷயங்கள் வந்து அவருடைய முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாகவும் தொடர்ந்து அதான் சொல்லிட்டு இருந்தார், அதாவது படிக்கப்படணும். ஏன்னா அவர்கிட்ட நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த புத்தகங்கள்லாம் அவர்கிட்ட இருந்தது. அவர் லைப்ரரி செங்கல்பட்டுல வந்து அவர் வீட்டில் பார்த்தா புத்தகங்களுக்காக ஒரு வீடு வாடகைக்கு எடுத்திருந்தாரு. அந்த வீடு பூராவும் புத்தகங்கள் தான். அப்போ வந்து நான் சொல்றது ஒரு எழுபதுகள்னா நமக்கு முன்னாடி நூறு வருஷத்துக்கு முன்னாடி புத்தகங்கள்லாம் இந்த புக்கெலாம் இருந்துட்டு இருக்குது. இந்த புத்தகங்கள்லாம் இன்னைக்கு என்ன நிலவரம் இருக்குதோ அதே நிலவரம் தான் நம்மளோட புத்தகங்களுக்கும் அடுத்த நூறு வருஷங்களுக்கு வரணும். அதனால நம்ம புத்தகங்களை எதுக்கு போடணும்னு இந்த மாதிரி நிறைய விஷயங்களை என்னை பாதிச்சிருக்கு. அதனால நானும் கூட என் புத்தகத்தெல்லாம் போடக்கூடாது, எதுவுமே வரக்கூடாது, எந்த லைன்லைட்டும் வரக்கூடாது. நம்ம பார்த்து இருக்கிறோம், இருக்கிறதுக்காக எழுதுறோம். எத்தனையோ கோடிக்கணக்கான ஜனங்க வந்தாங்க, காணாம போனாங்க. அந்த மாதிரி நாமளும் காணாம போயிடுவோம். நம்ம இருக்கும்போது இருக்கிறதுக்காக இயங்குதுன்ற விஷயத்தை செஞ்சுட்டே போய் போடும்போது சார்வாகன் போன்ற ஒரு மனிதர்களை வந்து இன்னைக்கு வந்து எழுத்தாளர்கள், இன்னைக்கு புதுசாக வர எழுத்தாளர்கள்லாம் வந்து இன்னைக்கு பார்த்தா பட்டியெல்லாம் போடுறான், இவங்க எழுத்தாளர் அவங்க. ஆனால் வந்து யாருமே யாரையும் படிக்கிறது இல்லைன்றதுதான் என்னால் தான் இன்னைக்கு திரும்பவும் வந்து இந்த டிசம்பர் இருபத்தொன்னை ஒட்டி சார்வாகன் அவர்கள் வந்து நினைவு கூறுவதில்லை, திரும்பவும் வந்து படிக்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து புதுசாக எழுத வரக்கூடியவங்களாம் வந்து எந்த மாதிரியான எழுத்து நமக்கு தேவை என்பது குறித்து எதை பற்றி பேசணுன்றதுக்கு மேலாக ஒரு எழுத்தாளன் எப்படி வந்து ஒரு சமூகம் சார்ந்து மனிதன் சார்ந்து இயங்குதான் இருக்க வேண்டும் அப்படின்ற விஷயங்களுக்காகவும் வந்து சார்வாகன் படிக்கப்படணும், அவர் நினைவு கூறப்படணுன்றதுக்காக தான் இன்னைக்கு வந்து நம்ம இவங்க குவிகம் சார்பாகவும் பரிசல் சார்பாகவும் தளம் சார்பாகவும் இந்த ஒரு கூட்டத்தை வந்து நம்ம பண்ணோம். அதே மாதிரி இருபத்தேழாம் தேதி அன்னைக்கும் தங்கபாபா ஸ்கூல்ல வந்து காந்தி கல்வி நிலையத்துல வந்து சிறுகதைகளை பற்றி எழுத்தாளர் சைலை பற்றியும் கவிதைகளை பற்றி சார்வாகன் வந்து எழுத்தாளர்னு தெரியும். ஹரி சீனிவாசன்ற கவிஞரை பற்றி யாரும் பேசுறதில்லை. ஏன்னா இது என்ன வேடிக்கை பாருங்க, ஹரி சீனிவாசன்ற கவிதையை வந்து கம்யூனிஸ்ட் குரூப் சொல்றாரு, உண்மையான ஒரு பத்து கவிஞர்களை வந்து ஹரி சீனிவாசன் முக்கியமானவன். ஆனா அந்த கவிதையை வந்து ஒரு பதிப்பாளருக்கு அனுப்பும்போது அந்த பதிப்பாளருக்கான இன்னொரு இருக்காரு அங்க ஒரு மேதாவி ஒருத்தர், ஒரு எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்றாரு. அவர் சொல்றாரு இது அவுடேட்டட், நீ போடக்கூடிய அத்தனை விஷயங்களுமே அவுடேட்டட் தானே.
நான் பேசி முடிச்சுன்னா போன நிமிஷம் வரைக்கும் அவுடேட்டட் தான் அது. இதை வந்து இந்த மாதிரி ஒரு ஹரிசீனிவாசன் கவிஞர் வந்து அறியப்படாமலே இருக்கிறார். சார்வாகன் வந்து பேசப்படவே இல்லைன்றது சொல்லல பொய். சார்வாகன் தொடர்ந்து படிக்கப்பட்டு கொண்டே தான் வருகிறார், படிக்கப்படாமல் இல்லை. சார்வாகனை வந்து படிக்கப்படணும்னா அவங்க தன்னை வந்து ப்ரொமோட் பண்ணிக்கல. இன்னைக்கு வந்து எல்லாருக்குமே ஒரு சுற்றி ஒரு குழு இருக்குது, ஒளிவட்டம் இருக்குது. அவங்கெல்லாம் வந்து ஒவ்வொருத்தரும் அவங்கள சார்ந்து ஏங்க அவங்கள போற்றி புகழக்கூடிய ஒரு வட்டத்தையும் வச்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு பெரிய பெரிய எழுத்தாளர்கள்லாம் அவங்கெல்லாம் அவங்கள சார்ந்து ஜாதி சார்ந்து மதம் சார்ந்து இனம் சார்ந்து ஒரு தன்னை குழுக்களை வச்சுட்டு இருக்காங்க. சார்வாகன் அதை செய்யல.
ஆஃபீஸ் போட்டு போகிறாங்க, வெளில போயிட்டு வராங்க.
ஆமா, அதனால சார்வாகனுடைய கதைகள் மட்டும் இல்லாமல் ஹரிசீனிவாசன் கவிதைகளும் படிக்கப்படணும். அந்த கவிதை புத்தகம் எப்படி வரும்னு தெரியல எனக்கு. உண்மையிலே அந்த கவிதையை பற்றி பேசுறதுக்காக பேராசிரியர் ரவிக்குமார் பாண்டிச்சேரி வராரு. அது இருபத்தேழாம் தேதி அன்னைக்கு அங்கே டக்கர் பாபா டி நகர் டக்கர் பாபா ஸ்கூல்ல வந்து சாயங்காலம் ஆறுலேருந்து எட்டு வரைக்கும் நடக்க இருக்குது சொல்லி இப்போ வந்து அவங்களுடைய சார்வாகனுடைய சகோதரர் எல்லாருமே ஒரு பர்சனாலிட்டி. அதுதான் பிரச்சனை வந்து என்னன்னா எல்லாருமே அவங்க ஒரு பெரிய ஆளுமை, அவங்க துறையில வந்து எல்லாருமே ஒரு தேர்ந்த வல்லுநர்கள். அவங்களும் இந்த மாதிரி தான் லைம் லைட்டே விரும்பாம அவங்க வந்து தங்களுக்கான அது எப்படி அது ஒரு ட்ரெடிஷனாக வந்திருக்குன்றதான் ஒரு ஆச்சரியமான விஷயம். அது காரணம் அவங்க இப்போ ஆர்னியில குப்புசாமி சொன்னாங்கன்னா அவங்க அப்பா ஹரிஹரன் பேர்ல வந்து ஒரு நெசவாளுக்கான ஒரு குடியிருப்பு இருக்குது, ஹரிஹரன் குடியிருப்புன்னு வச்சிருக்கான். ஏன்னா அவர் டாக்டர், காசே வாங்காம இன்னைக்கு வந்து கோயம்புத்தூர்ல ஒரு டாக்டரை வந்து கொண்டாடினாங்க செத்து போன பிறகு ஊரே பின்னாடி ஊரம் போயிருக்குது. அதே மாதிரி ஆர்னில பார்த்தா ஹரி ஹரிஹரன் குடியிருப்பு என்னன்னா அவர் வந்து டாக்டரா இருந்தாலும் அங்க நெசவாளிகளுக்காக தன்னுடைய நிலத்தை அங்க வந்து குடியிருப்பா மாத்தி இன்னைக்கு வந்து ஹரிஹரன் யாருமே தெரியாம இதுல வந்து ஆர்னில முதலியார்கள் தான் முக்கால்வாசி. இது முதலியார் இல்லாத ஒரு ஹரிஹரன்.